ஹாய், ஹலோ, வணக்கம். நான் கணபதி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? S S C G D answer key release ஆயிருச்சு. இதை வந்து இன்னும் நிறைய பேரால் பார்க்க முடியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது சரியாயிரும். உடனே பார்க்கணும், என்னுடைய ஆன்சர் கீயை நான் உடனே பார்க்கணும், செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ட்ரிக்கை பயன்படுத்தி நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்டினுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துட்றேன். நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு தான் வரும். இந்த பேஜுக்கு வந்த உடனே இந்த ரெண்டு இந்த கட்டம் ரெண்டுத்தையும் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரோல் நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? உங்களுடைய எஸ்எஸ்சி எக்ஸாமுக்கு போகும்போது ஒரு ஹால் டிக்கெட் நீங்கள் எடுத்துகிட்டு போயிருப்பீங்க. அதில் ரோல் நம்பர்னு சொல்லி இடது பக்கத்தில் ஒரு பத்து டிஜிட் நம்பர் இருந்திருக்கும். அந்த பத்து டிஜிட் நம்பரை நீங்கள் இந்த கட்டத்தில் ஃபில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டும் அதுக்கு கீழேயே கொடுத்துருப்பாங்க, பாஸ்வேர்டு அப்படிங்கிறதையும் அதையும் தப்பு இல்லாமல் நீங்கள் இப்போ டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இப்படி ஒரு பேஜ் உருவாகும். சரியா? இந்த பேஜ் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பேராகிராஃப் மாதிரி பெருசாக வந்திருக்கும். அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா இப்படி ஒரு பிளாங்க் பேஜ் தான் உருவாகும். சரியா? வெறும் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிற இந்த பேஜ் இருக்கும். ரைட்டா? இதுக்கப்புறம் நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னா சொன்ன மாதிரி தான் இதுக்கு வந்து கண்டிப்பாக கம்ப்யூட்டர் தேவை. கம்ப்யூட்டரோ லேப்டாப்லேயோ தான் நீங்கள் இந்த முறை செக் பண்ண முடியும். கண்ட்ரோல் you அப்படிங்கிறத கொடுக்கணும். சரிங்களா? ஒன்றுமே செய்ய வேண்டாம். சிம்பிளாக கண்ட்ரோல் you அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் உருவாகும். சரியா? கன்ஃபர்ம் ஃபார்ம் ரீசப்மிஷன் அப்படிங்கிற இந்த பேஜ் மட்டும் இருக்கும். நீங்கள் இந்த ரீலோடு அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கலாம், அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி கேட்கும். கன்ஃபர்ம் ரீசப்மிஷன் அப்படிங்கிறது கேட்டிருக்கும். நீங்கள் கண்டினியூங்கிறத கொடுத்துடலாம். சரியா? என்ன சிம்பிளாக சொல்லியிருந்தேன், அந்த பிளாங்க் பேஜ் இருந்துச்சுல அதில் கண்ட்ரோல் you கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இப்படி வரும். இதில் போயிட்டு ரீலோடு கொடுக்க கொடுத்தீங்கன்னா கண்டினியூன்னு கேட்கும். கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தோன்னே இப்படி ஒரு பெருசாக இப்படி இந்த ப்ரோக்ராம்லாம் கம்ப்யூட்டரில் காமிப்பாங்களா, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி அந்த மாதிரி வரும். அதில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது கண்ட்ரோல் எஃப் அப்படிங்கிற ஒரு நான் இதை அமுக்குங்க. சரிங்களா? கண்ட்ரோல் எஃப், கண்ட்ரோலை அமு அமுக்கிக்கிட்டே எஃப் அமுக்குங்க. அமுக்குன உடனே உங்களுக்கு வந்து இங்கே சர்ச் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பாக்ஸ் வரும். அதில் வந்து இந்த இருக்கலாம் இந்த வார்த்தையை நீங்கள் சர்ச் பண்ணலாம். சரியா? டிஐஜிஐஏஎல்எம் டிஐஜிஐஏஎல்எம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை கொடுத்துட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இந்த இடத்துல வந்து நிற்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை கூட புரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்தாவது வரியில் இருக்குது. சரியா? வே அதில் வந்து எதை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்டிடிபி அப்படின்னு இருக்குல்ல, இதை தான் நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க. இதை எவ்வளோ தூரம் சார் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி செலக்ட் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறது எதையுமே செலக்ட் பண்ணக்கூடாது. ஹச்சில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகணும். ஹெச்டிடிபிஎஸ் அப்படின்னு இருக்குல்ல, அதில் ஹச்சில் இருந்து ஸ்டா செலக்ட் பண்ணிகிட்டே அப்படியே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா கடைசியில் டாட் ஹெச்டிஎம்எல் அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து முடிக்கணும். சரியா? இது வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இதை எனக்கு செலக்ட் பண்ண வரலை சார் அப்படின்னா ஹெச்டிடிபியிலேருந்து உங்களுக்கு எது வரைக்கும் செலக்ட் பண்ண முடியுதோ செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஷிஃப்ட்டை அமுக்கிட்டு ஆரோ மார்க் இருக்குல்ல, ரைட் சைடு போகிறதுக்கான ஆரோ மார்க், அதை செலக்ட் பண்ணிகிட்டே வாங்க. இந்த ஹெச்டிடிஎம்எல் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வந்து முடிச்சிருங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க. இப்போ கண்ட்ரோல் சி காப்பி பண்ணிக்கங்க. காப்பி பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு பேஜ், அதாவது கூகுள் பேஜை எடுத்துக்கிட்டு எடுத்துக்கங்க. சரியா? எடுத்துக்கங்க. உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், இப்போ இப்படி ஒரு பேஜ் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு பேஜ் வந்துருச்சா? இந்த பேஜில் இங்கே மேலே இருக்கிற இடத்துல கண்ட்ரோல் வி அதை பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டீங்க பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆன்சர் கீ வந்துடும். அவ்வளோதான். இந்த ஆன்சர் கீயில் நீங்கள் எப்படி நல்லா பார்த்துக்கங்க, நீங்கள் எப்படி எழுதுனீங்களோ உங்களுக்கு எந்த மாதிரி கொஸ்டின் இருந்துச்சோ அப்படியே இருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்னென்னா நீங்கள் வந்து இந்த கொஸ்டினுக்கு இப்போ இந்த மொதல் கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மொதல் கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்களா பண்ணலையாங்கிறத இதில் தெரிஞ்சிருக்கலாம். ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கா, ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, சூஸ் ஆப்ஷன் வந்து ஃபோர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரியா? இது சரி, நீங்கள் சொன்ன ஆன்சர் வந்து கரெக்டாக தப்பாங்கிறத வந்து இந்த நாலு ஆப்ஷனில் பார்த்துக்கலாம். சரியா? சரியான ஆன்சர் வந்து நாலு, நான் சூஸ் பண்ணியிருக்கிறது நாலு, அப்போ இந்த கொஸ்டின் எனக்கு சரி. சரியா? நல்லா பாருங்கள், இந்த இடத்துல சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க, ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, நீங்கள் வந்து இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. ஓகே, நீங்கள் சூஸ் பண்ண ஆப்ஷன் நாலு. ஓகேயா? இப்போ இது சரியாக தப்பாங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். எப்படின்னா இங்கே நாலு ஆப்ஷன் இருக்கா, இந்த நாலு ஆப்ஷனில் நாலாவது இங்கே அவங்க நாலாவது ஆப்ஷனில் பச்சை கலர் ரைட்டு போட்டு கொடுத்துருப்பாங்க. சரியா? அப்போ இங்கேயும் ஆன்சர் நாலு தான், நான் சூஸ் பண்ணதும் நாலு தான் அப்படிங்கிற பட்சத்தில் இது சரியான ஆன்சர். ஓகேவா? இது சிம்பிள் சரியான ஆன்சர். இதுவே ஆன்சர் மூணுல இருக்குது, நான் நாலு சூஸ் பண்ணியிருக்கேன்னா ஆன்சர் தப்பு அப்படிதான். சரியா? இந்த மாதிரி நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கலாம். சரியா? இப்படி தான் நீங்கள் ஆன்சர் கீ செக் பண்ண போகிறீங்க. மார்க்கை நான் எப்படி சார் செக் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்படி செக் பண்ணிடுங்க, எத்தனை கொஸ்டின் சரியாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத ஆப்ஷனையும் நீங்கள் சூஸ் பண்ணதையும் வச்சு செக் பண்ணிக்கோங்க. சரியா? மொத்தம் நமக்கு ஒரு எண்பது கொஸ்டினா, இப்போ நான் ஒரு கேண்டிடேட்டை எடுத்தே சொல்கிறேனே, அவர் வந்து எண்பது கொஸ்டினில் அறுபது கொஸ்டின் சரியாக போட்டுட்டார். நல்லா கேட்டுக்கோங்க, அறுபது கொஸ்டின் சரியாக போட்டுட்டாரு. அப்போ இருபது கொஸ்டின் தப்பாக போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்க. சரியா? அட்டன் பண்ணலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி எத்தனை தப்பு எத்தனை இது மட்டும்தான் நமக்கு தேவை. அட்டன் பண்ணலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த கொஸ்டினை நீங்கள் கணக்கிலே எடுத்துக்க வேண்டாம். சரியா? சரியாக எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணியிருக்கீங்க, தப்பாக எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான், இந்த ரெண்டு தான். சரியா? அப்போ அறுபது கொஸ்டின் சரியாக அட்டன் பண்ணியிருக்காரு, இருபது கொஸ்டின் தப்பாக அட்டன் பண்ணியிருக்காரு. சரியா? இப்போ ஒரு கொஸ்டின் சரினா நமக்கு ரெண்டு மார்க். சரியா? அப்போ அறுபதை ரெண்டால் பெருக்கினீங்கன்னா நூற்றி இருபது. ஓகே, அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணதுக்காண்டி பெனால்ட்டி, ராங் நெகட்டிவ் மார்க்னு சொல்லுவாங்கல்ல, பாயிண்ட் டூ ஃபைவ். அப்போ இருபது into point two five equal to அஞ்சு. சரியா? இதை நீங்கள் கால்குலேட்டரில் கூட போட்டுக்கலாம். இருபதையும் பாயிண்ட் டூ ஃபைவும் பெருக்கினீங்கன்னா அஞ்சுன்னு கிடச்சிருக்கும். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மார்க் நீங்கள் ஆன் நூற்றி இருபது மார்க்கு வாங்கியிருக்கிறீங்க. நீங்கள் தப்பு பண்ண காரணத்தினால இருபது கொஸ்டின் தப்பு பண்ண காரணத்தினால உங்களுக்கு அஞ்சு மார்க் குறைக்க போகிறாங்க. சரியா? அப்போ நூற்றி இருபதுலேருந்து அஞ்சு போச்சுன்னா நூற்றி பதினஞ்சு மார்க் தான் உங்களுடைய ஃபைனல் மார்க். ஓகே, இதுதான் உங்களுடைய ஃபைனல் மார்க். ஃபைனல் மார்க் கிடையாது, ரா ஸ்கொயர் ரா ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு டேட்டில் வந்து நார்மலைசேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கும். அந்த ப்ராசஸ்னால உங்களுடைய மார்க்கு மேக்ஸிமம் கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இருக்கிற மார்க்கை விட இன்க்ரீஸ் தான் ஆகும். ஓகேவா? இந்த மாதிரி தான் செ செக் பண்ணணும். நீங்கள் எல்லாருமே செக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ஆன்சரை சொல்லுங்கள், உங்களுடைய மார்க்ஸை சொல்லுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் முன்னேறி இருக்கீங்கிறது பார்க்கலாம். நம்ம TAF CENTRAL channels பார்த்து நிறைய பேர் மேக்ஸ் சூப்பராக போட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ கரெக்டாக செக் பண்ணி உங்கள் மார்க்கை சொல்லுங்கள். Thank you.